சிவகங்கை தேமுதிக கட்சியின் சார்பில் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கியும் ஊனமுற்றோர் மற்றும் அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கினர். தமிழகம் முழுவதும் தேமுதிக கட்சியினர் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த சூழலில் பொதுமக்களுக்கு உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டம் முழுவதிலும் மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் தலைமையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடியேற்றியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து சிவகங்கையில் தேமுதிக மாவட்ட துணைச் செயலாளர் ஞானமுத்து தலைமையில் நகரச் செயலாளர் தர்மராஜ் முன்னிலையில் கட்சி நிர்வாகிகள் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பனங்குடி ரோட்டின் அருகே உள்ள தாய் இல்லத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு கேப்டன் அறக்கட்டளை ஏற்பாட்டில் காலை உணவு வழங்கப்பட்டது. அதனை அடுத்து சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேலூர் ரோடு அருகே உள்ள ஆதரவற்ற தங்கும் விடுதியில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவை தேமுதிக மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் அருணா கண்ணன், மாவட்ட பொருளாளர் துரை பாஸ்கர், மாவட்ட துணைச் செயலாளர் ஞானமுத்து, நகரச் செயலாளர் தர்மராஜ், மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் சவுந்தரராஜன் மற்றும் தமிழ் முருகன், வேல்முருகன், வன்னிமுத்து, ரமேஷ் பாலகுரு, பீனு அசல் ராஜா கண்ணன், சண்முகம் ராமகிருஷ்ணன், சக்தி என ஏராளமானோரும் மற்றும் கழக தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.